அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். சனிக்கிழமை ஜூலை இருபத்து நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது காலை பத்து மணி. ஆஜரவுன் ஆசிரமத்திற்கு என் மகன் வருகை புரிந்தது உங்கள் அனைவருக்கும் கிடைத்த பெரும் ஆசீர்வாதமாகும் என்று நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளோம். உங்களால் முடியுமானால் அவரை நோக்கிச் செல்வதற்கான இவ்வகையான சந்தர்ப்பத்தை நழுவவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களைச் சுற்றி இருப்பவர்களுடன் முரண்பாடான சூழ்நிலைகளை உருவாக்குவதன் மூலமாகவோ அல்லது குடும்பத்தின் பொருளாதார நிலையை பெரும் நெருக்கடிக்கு ஆளாக்குவதன் மூலமாகவோ என்ன விலை கொடுத்தாவது அங்கே செல்லுமாறு நான் உங்களை கேட்கவில்லை. சகஜ மார்க்கத்தில் நாம் இத்தகைய விதிமுறைகளுக்கு அப்பால் இருக்கிறோம். மாஸ்டரிடமிருந்து வெகு தொலைவில் இருப்பதாக வேதனை கொள்ளும் இதயம் மறக்கப்படுவதில்லை. வாழ்க்கையின் சிற்சில சூழ்நிலைகளில் பற்பல காரணங்களால் அப்பியாசிகள் அனைவரும் தாங்கள் விரும்பியவற்றை எல்லாம் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறார்கள். இது மிகவும் புரிந்து கொள்ளத்தக்க நிலையே. சரிசெய்ய முடியாத கடினமான சூழ்நிலைகள் இருப்பதை நாங்கள் எளிதாக புரிந்துகொள்கிறோம். நாங்கள் அடக்குமுறையாளர்களும் அல்ல, நீங்களும் எந்தவிதமான பிரிவையும் சேர்ந்தவர்கள் அல்ல. ஆஜரவுன் ஆசிரமத்தில் இருந்தாலும் அல்லது வீட்டில் இருந்தாலும் உங்கள் இதயம் மாஸ்டரின் இதயத்துடன் இணைந்திருப்பதே முக்கியமாக கருதப்படும். நிலைமை அதுவாயிருப்பின் நீங்கள் அவ்விடத்தில் இருந்திருந்தால் எதை பெற்றிருப்பீர்களோ அதனை நீங்கள் இருக்கும் இடத்திலேயே பெறுவீர்கள். புறக்கணிப்பது என்பது வேறு விஷயம். நாங்கள் ஏற்கனவே கூறியபடி மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறுவது யாதெனில் நாங்கள் யாரையும் வற்புறுத்துவதில்லை. ஒரு செயல்திறன்மிக்க வழிமுறையை நாங்கள் பரிந்துரைக்கிறோம். பலர் அதனை தங்களுக்கு பொருத்தமானதாக உணர்ந்துள்ளனர். நாங்கள் மகிழ்ச்சி கொள்கிறோம். பொதுவாக உங்களால் முடிவதை நீங்கள் செய்ய வேண்டும். ஆனால் மாஸ்டருக்கு அருகில் நீங்கள் இருந்தாலும் இல்லாவிடினும் அன்பு உங்களது இதயத்தில் குடிகொண்டு அவரை நோக்கியும் உங்களது வாழ்க்கையின் அனைத்து செயல்பாடுகளிலும் வெளிப்படட்டும். சரியான முறையில் விஷயங்களை வரையறுப்பது மிகவும் முக்கியமானது. உங்களுக்கு எங்களது ஆசிகள் உண்டு. பாபுஜி.